என்ன, சும்மா சொல்றியா? கவியோட பறவை கீழே விழுந்துருச்சா? கவி என்கிற ஒரு சிறுமி இருந்தாள். அவள் பள்ளியில் எல்லாருக்கும் ஒரு அழகான கனவு இருந்தது. யாராவது மருத்துவராக வேண்டும், யாராவது வீரராக வேண்டும், யாராவது அறிவியல் ஆய்வாளர் ஆக வேண்டும். ஆனால் கவி ஒரு நாள் சொன்னாள், நான் பறவையைப் போல பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாள். அவளின் நண்பர்கள் சிரித்தனர். அது எப்படி முடியும் என்று கேட்டார்கள். ஆனால் கவி சிரிக்கவில்லை. அவள் சிறிய காகிதப் பறவை செய்து தினமும் தூக்கி பறக்கவிட்டாள். முதல் நாள் பறவை தரையில் விழுந்தது. இரண்டாம் நாள் சிறிது தூரம் பறந்தது. மூன்றாம் நாள் சற்று மேலே தூரமாக பறந்தது. கவி தினமும் முயன்றாள். ஒவ்வொரு பிழையும் அவளுக்கு ஒரு புதிய யோசனை கொடுத்தது. ஒரு நாள் அவள் பெரிய சாய்வில்லாத அழகான காகிதப் பறவை செய்தாள். அதை அவள் பள்ளி போட்டிக்கு எடுத்துச் சென்றாள். அவளின் பறவை எல்லாவற்றிலும் அதிக தூரம் பறந்தது. அவள் முதல் பரிசு வென்றாள். அன்று அவள் சொல்லியது, நான் பறவை அல்ல, ஆனால் என் கனவை பறக்க வைத்து விட்டேன் என்றாள். வாழ்க்கையில் விழுவது தவறு இல்லை, விழுந்த பிறகும் எழுவதுதான் உண்மையான வலிமை என்றாள்.